ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் அதோடைய 10வது வசனம். ஆதியாகமம் 3:10.
அதற்கு அவன், நான் தேவனுடைய சத்தத்தை
அதற்கு அவன், நான் தேவரீருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு
நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்து.
நான் நிர்வாணியாய் இருப்பதனால் பயந்து ஒளித்து கொண்டேன் என்றார். பயந்தேன், பயந்து ஒளித்து கொண்டேன். அப்போ ரெண்டாவது, முதல்ல பயம் வந்தது ஆதாமுக்கு. ஸ்தோத்திரம். ஆதாமுக்கு அவன் சொல்லுகிறான், நான் பயந்து, எப்படி எப்படி சொல்லுங்க, பயந்து ஒளித்து கொண்டேன். இப்படி பாயிண்ட சொல்லிடுறேன். பாவம் பயத்தை கொண்டு வரும். எல்லாரும் சொல்லுங்க இந்த வார்த்தையை, பாவம் பயத்தை கொண்டு வரும். இது நான் இதில் இதை மெடிடேட் பண்ணுவேன், சிந்தனை போட்ட ஒரு வேர்டு. இவனால் யாரை ஃபேஸ் பண்ண முடியலன்னா ஆண்டவரை ஃபேஸ் பண்ண முடியலை. அவன் யாரை கண்டு பயப்படுறான்னா ஆண்டவரை ஃபேஸ், இந்த பயம் என்பது ஆண்டவரை ஃபேஸ் பண்ண முடியலை. இதுவரைக்கும் தேவன் எப்போ வருவார் என்று காத்து கொண்டிருந்த ஆதாம் இப்பொழுது தேவன் வருகிறார் என்பதை கண்டோன்னு பயந்து விட்டான். எல்லாரும் சொல்லுங்க ஒரு முறை கூட, பாவம் பயத்தை கொண்டு வரும். சத்தமா ஆண்கள் பக்கத்துல சத்தமே வரல. சொல்லுங்க, பாவம் பயத்தை கொண்டு வரும், பரிசுத்தம் சந்தோஷத்தை கொண்டு வரும். ஆமா, எப்படின்னா இந்த பயம் என்னன்னா அவருக்கு முன்னாடி நிற்க முடியல. அவரை கண்ட ஒரு பயம், அவருக்கு முன்னாடி நிற்க முடியல, ஒளிச்சிட்டான். நல்லா கவனிங்க, அவருக்கு முன்னாடி நிற்க முடியலைன்னா உலகத்துள்ள எதுக்கு முன்னாடி நம்மளால் நிற்க முடியாது. அவருக்கு முன்னாடி நிற்க முடியும்னா உலகத்தில் உள்ள எவைகளுக்கு முன்பாக நம்மளால் நிற்க முடியும். ஒரு ஆள் மட்டும்தான் ஆமேன்னு சொல்லுது. 1 ராஜாக்கள் 17:1 எலியா சொல்லுகிறார், நான் தேவனுக்கு முன்பாக நிற்கிறவன். தேவனுக்கு முன்பாக நிற்கிறவனால ஆகாபுக்கு முன்னாலே நிற்க முடிஞ்சு, முழு ஜனங்களுக்கு முன்னாடி நிற்க முடிஞ்சு. பயம் அவர் நம்மளை விட்டு, அவரை விட்டு பிரிச்சிரும். பாவம் நிற்க முடியும், அவருக்கு முன்னாடி நிற்க முடியலன்னா நம்ம பயந்துருவோம். முதல்ல அவரை கண்டே நமக்கு என்ன ஆக போகுதோ.
என்ன ஆக போகுதோ? இந்த பழத்தை மட்டும் இவன் புசிக்காமல் இருந்திருப்பார்னா எவ்வளோ சந்தோஷமா நின்றிருப்பார். ஸ்தோத்திரம். புரிகிறவங்க அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். இதுல ஒரு இந்த பயத்தை, இந்த பாவத்தை ஒரே ஒன்றை மட்டும் நான் மென்ஷன் பண்றேன். அந்தரங்க பாவம். அந்தரங்க இவன் ரகசியம், இவனால தெரியல, இவன் ஏதோ ஆண்டவர் இல்லைன்னு நினைச்சு செஞ்சது, அதான் நான் அந்தரங்க பாவம் கொண்டு வரேன். தேவனோட வார்த்தை மீறுதல், கற்பனை மீறுதல் அதெல்லாம் அங்கே இருக்கட்டும். பட்டு ஒருத்தன் அந்தரங்க பாவத்தில் விழுந்துட்டான் என்றால் அவன் ஃபேஸ் மாறும், ஃபேஸ் மாறும். யாரும் பார்க்கல தான், யாரும் பார்க்கல தான், அதான் அந்தரங்கன்னு சொன்னான். ஆனால் அவனால் நிற்க முடியாது, நிற்க முடியாது. நடுங்கு நடுங்கும் நடுங்கும். யாரும் பார்க்கலையே, யாரும் பார்க்காட்டாலும் ஏதோ ஒரு வித பயம் என்னை ஆட்டி படைக்குது. அந்தரங்கத்தில் அவன் சக்சஸ், பல சோதனைகள் வருமா வெற்றி அப்படின்னு சொல்லிட்டான்னா அவனுக்கு முகத்துல பயத்தை பார்க்க முடியாது. புரிகிறவங்க அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். போலீஸ்காரங்க இந்த குற்றவாளி எப்படி பிடிப்பாங்க தெரியுமா? அங்கே ரோட்டில் நின்னாரு, இங்கே நின்னாரு, விசாரித்தோம், இவன் தான் கள்ளன்னு மாட்டிக்கிட்டான் அப்படின்னு. ஏன்னா போலீஸ்காரரு அங்கோட்டு போனாருன்னா தப்பு செய்யாதவன் நெஞ்சை நிமித்து நிற்பான். தப்பு செஞ்சவன் போலீஸ்காரரை கண்டாலே ஓடிடலாமா, அவன் அப்படி பின்வாங்குவான். அவன் ஃபேஸ் மாறும், ஏதோ கள்ளத்தனம் இருக்கும் அப்படின்னா புரிஞ்சுக்கிடணும், இவன் ஏதோ தப்பு என்ன செஞ்சிருக்கான். ஃபேஸில் தெரியுது, பயம் தெரியுது, பயம். ஆனால் போலீஸாருக்கு இவன் தப்பு செஞ்சானே தெரியாது, அவருக்கு முகத்தில் தெரியுது பயந்து, இவனுக்கு முகத்தில் பயந்து. அப்போ இவன் ஏதோ ஒரு குற்றவாளி, பிடிச்சு விசாரிச்சு பார்த்தா இவன் தான் கள்ளன். ஹலோ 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 ஹலோ, நான் சொல்ற தெளிவாக புரியுதா? ஸ்தோத்திரம். எனவே பயம், பாவம் என்னை நெருங்கவில்லை என்றால், பாவம் என்னை ஆட்கொள்ளவில்லை என்றால் என்னுடைய முகத்திலே பயம் தெரியாது. சத்தமா ஒரு அல்லேலூயா. காது கேட்கல, இன்னும் சத்தமாய் பக்கத்தில் உள்ள கை கொடுத்து சொல்லுங்க, பாவம் பயத்தை கொண்டு வரும். ஆமென். பரிசுத்தம் ஆமென் அவருக்கு முன்னாடி நிற்க வைக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. அந்தரங்க பாவம் யாரும் பண்ணலை, யாரும் பார்க்கல தான், யார் அப்பா அம்மா பார்க்கல, யாரும் பார்க்கல தான். யாரு பார்க்காட்டாலும் உனக்கு ஒன்னு அறியாத ஒரு பயத்தை கொண்டு வரத்தான் செய்யும். ஆண்டவர் சொன்னாரா நீ பயப்படன்னு? எப்படி இந்த பயம் வந்துச்சு? ஆதாம் இதுவரைக்கும் ஆண்டவரை ஃபேஸ் பண்ண ஆதாம் இப்பொழுது உனக்கு எப்படி இந்த பயம் வந்துச்சு? அந்த பாவம் அவருக்கு புரிஞ்சுட்டு, அந்த பழத்தை நான் பறித்து அவன் தந்ததை புசிச்சுட்டேன், பயந்தேன், அவன் ஒழிச்சிட்டான், நான் பயந்து ஒழித்து ஐயோ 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 ஐயோ. நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் அதை அப்புறம் சொல்லுவேன். நம்மளை இந்த பயம் நமக்கு வராமல் இருக்கணும்னா முடிஞ்ச அளவுக்கு நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் குற்றமற்றதாய் காக்கப்படுவதாக. இயேசு இப்ப வந்தாலும் நான் போக ஆயத்தம் சொல்றவங்க யார் சொல்லுவாங்கன்னா, பயம் இல்லாதவர்களால தான் சொல்ல முடியும், இப்ப வந்தாலும் நான் போக ஆயத்தம். பயப்படுறவங்க இயேசு இப்ப வந்தா எத்தனை பேர் போக ஆயத்தம் கையிலேயே சொல்லுங்கன்னு சொன்னா கொஞ்சம் பேர் கை உயர்த்தினாலும் அவங்க முகத்துல ஒரு வித பயம் இருக்கும். காலையில இல்லவா சப்பி தள்ளிட்டு வந்தேன், ஸோ பானையை உடைச்சிட்டு இல்லா வந்தேன், ஸோ இங்கே வந்தால் எப்படி நான் பரலோகம் போகிறேன்? ஸோ பயம் வந்துடும், பயம் தானாலே வந்துடும். இயேசுவை ஃபேஸ் பண்ணவே முடியும். என்னத்தை, அதாவது நம்ம என்ன சமாளித்தாலும் என்னத்தை பேசினாலும் பயம் உள்ள ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும். ஏனென்றால் அந்த ரங்கத்தில் செய்த பாவம். எனவே கர்த்தர் கிருபை தருவாராக. பயமில்லாமல் வாழ வேண்டுமென்றால் பாவமில்லாமல் வாழ கிருபை தருவாராக. எப்படி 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 பயமில்லாமல் வாழ வேண்டும் என்றால் எப்படி வாழ வேண்டும்? பாவம் இல்லாமல் வாழ்ந்தால் பயமில்லாமல் வாழலாம்.